Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் முருங்கைக்காயை வச்சு ஒரு மசாலா காரக்குழம்பு வந்து எப்படி செய்யுது அப்படின்ட்டு பார்க்க போகிறோங்க. இது வந்து ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம முருங்கைக்காய் வச்சு ஒரு மசாலா காரக்குழம்பு வந்து செய்ய போகிறோங்க. அதுக்கு நான் முருங்கைக்காய் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். பார்த்தீங்களா, ஒரு 2 முருங்கைக்காய் எடுத்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுட்டேங்க. மற்ற பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மசாலா வந்து வதக்கிக்கலாங்க. இப்போ நம்ம மசாலா வதக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் வந்து உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து கலந்து விட்டுறலாங்க. அடுத்து ஒரு 5 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். இஞ்சி வந்து இந்த அளவுக்கு ஒரு துண்டு சேர்த்திக்கலாம். வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. 2 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. தக்காளி வதங்கட்டும். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கிடுச்சுன்னா போதும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுடுங்க. 2 ஸ்பூன் கறி மசாலா தூள் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மசாலா வந்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். மசாலா வந்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டேங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் வந்து சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் பொட்டுக்கடலை. இந்த பொட்டுக்கடலை பார்த்தீங்க அப்படின்னா குழம்புக்கு ஒரு திக்னஸையும் கொடுக்குங்க, நல்ல ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்கும். இப்போ நல்லா கலந்துட்டோங்க. எடுத்துக்கலாம். எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாம். வெங்காயம் வந்து வதங்கிட்டுங்க.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க, பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காய் சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கறி மசாலா தூள் சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க. இந்த கலந்து விட்டுறலாங்க. முருங்கைக்காய் வந்து கொஞ்சம் வதங்கட்டும். மசாலா வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணியும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. முருங்கைக்காய் வந்து நல்லா வதங்கிட்டு இருக்குதுங்க. நம்ம அரைச்சிருக்கிற மசாலா வந்து சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க. இந்த மசாலா வந்து ஒரு கொதி வரட்டுங்க. நம்ம ஊற்றின மசாலா வந்து ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. இந்த டைமில் நம்ம மிக்சி ஜார் கழுவிட்டு அந்த தண்ணியும் சேர்த்திக்கலாம். திருப்பி ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு வந்து முருங்கைக்காய் வந்து நல்லா வெந்து வரணுங்க. அதுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா கொதித்து வெந்து வரட்டுங்க. இப்போ நம்மளுக்கு குழம்பு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. முருங்கைக்காயும் நல்லா வெந்துடுச்சு, பார்த்தீங்களா? டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. Wow, super. காலை நேரத்தில் வந்து நம்ம டக்குன்னு என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கும் போது ஈஸியாக செய்யக்கூடியதுங்க. இந்த மசாலா வந்து ஈஸியாக நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு நல்ல ஜம்முன்னு முருங்கைக்காய் கார குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. வந்து எடுத்துக்கலாம். நம்ம சூடாக சாதம் எடுத்து வச்சுருக்கோங்க. நம்மளுடைய முருங்கைக்காய் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாங்க.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த குழம்பு வந்து இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் அந்த டேஸ்ட் வந்து உங்களால் உணர முடியும். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.